இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்னு நான் பார்க்குறேங்க. இப்போ ரஜினி சார் வரும்போதும் நமக்கு எப்படி இருந்ததுன்னா, ரஜினி சார் வந்து என்ன பண்ணிட போறாரு அப்படின்னு ஒன்று இருந்தது. கமல் சார் வரும்போதும் அப்படி இருந்தது. இப்போ மிஸ்டர் விஜய் வரும்போதும் அது மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருந்தால் கூட அவருடைய எழுச்சி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அது ஃபர்ஸ்ட் மேடையே நமக்கு மேடைன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப பிரமாதப்படுத்திட்டார் அவர். அடுத்தடுத்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. அங்கே நம்ம என்ன பார்ப்போம்னா, இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது அரசியலில். அப்புறம் அவர் திமுகவை எதிர்க்கிறது தான் சரியான விஷயம். அரசியல்னா இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களோ எம்ஜிஆரும் அதை தான் பண்ணியிருப்பார், யார் வந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க. அதனால அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் திமுக மேலே விருப்பு வெறுப்புன்றதை மீறி ஆளுங்கட்சியை எதிர்த்தாதான் அவங்க ஒரு ஹீரோவாகவே மாற முடியும். அதுக்கு மாற்றம் தானே அவங்க வரணும். அதனால அது சரியாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
தவிர்க்க முடியாத ஒரு சக்தியை உருவெடுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
தவிர்க்க முடியாத சக்தியாக ஆரம்பிச்சிருக்கு அந்த கழகம்.
அவரோட எப்படி அவரோட பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு அவரோட.
அது வந்து வெற்றி தோல்வி எனக்கு தெரியும் இல்லைங்க. எனக்கு அரசியலில் பயங்கர ஈடுபாடு இருக்குது. அந்த அரசியல் வந்து ஒரு தனிப்பட்ட அரசியலாக தான் இருக்கணும், யாரையும் சார்ந்து இருக்க மாட்டேன். அதனால் நான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு கட்சி ஆரம்பிப்பேனே தவிர, அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பீங்களே தவிர யாரையும் சார்ந்து இருக்காது என்னுடைய அரசியல்.
66ல கட்சி ஆரம்பிச்சு
இல்லை இல்லை, இப்போதான் அவர் வராருல்ல, நம்ம கொஞ்சம் கேப் விடுவோம்.
உங்க எண்ணம் உண்டா? எண்ணம் உண்டு, எண்ணம் உண்டு.
என்ன பண்ணுங்க, என்னுடைய எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இருக்கும். புதிய பாதையிலிருந்து தொடங்கி எல்லா படத்துலையும் ஒரு அரசியல் இருக்கத்தான் செய்யும் அந்த படத்துல. அதுவும் வறுமையில் இருக்கிறவங்களுடைய, ஒரு ஏழ்மையில் இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய குரலுக்காக தான் நான் வந்து நிறைய குரல் கொடுத்துருப்பேன். மறைந்த காளிமுத்துன்னு ஒரு மினிஸ்டர், அவர் கூட சொன்னார், மக்கள் திலகம் எம்ஜிஆரும் உங்க படமும் வேற வேற இல்லை, அவருடைய பாணி வேற, உங்களுடைய பாணி வேற. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஏழ்மையில இருக்கிற ஒரு மனிதனை பற்றின கதையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதனால எனக்கும் அரசியல் விருப்பம் இருக்கு, ஆனால் இப்போ இல்லை. அது அவருடைய கருத்து. எனக்கு வந்து நல்ல பாதுகாப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குங்க. பெண்கள் வந்து முந்தியோட பாதுகாப்பு தேவைப்படாத அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பெண்களை வந்து நம்மளா எப்பவுமே பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லி நம்ம அவங்கள வீக்காக்குறோமோன்னு தோணுது. பெண்கள் வந்து அவ்வளோ வீக்கானவங்க கிடையாது. மென் ஆர் வீக்கர் செக்ஸ்னு ஒரு செய்தி ஒன்று இருக்கு. மென் தான் அந்த மாதிரி ரொம்ப வீக்காக இருப்பான் அவன். ஆனால் பெண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. நான் பார்த்த என்னுடைய தாயோ என்னுடைய மகளோ எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அதனால அவங்களுக்கு பாதுகாப்புலாம் தேவையில்லை, அவங்கள அவங்களே பாதுகாத்துக்குவாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. அதான் சொல்றேங்க, அது எல்லாமே எனக்கு தெரியல. ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம், அப்புறம் அது மாறிடுது.